வணக்கம். சற்று முன் கிடைக்கப்பெற்ற ஒரு மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகியுள்ளது. எடப்பாடி பழனிசாமியே கன்னத்தில் அறைந்த வேலுமணி என்ன காரணம், தனி அறையில் நடந்தது என்ன என்ற தகவல் இணையதளங்களில் வைரலாக பரவி வருகிறது. இதை பற்றி அதிமுகவின் செய்தி தொடர்பாளர் என்ன கூறுகிறார், மேலும் அதிமுகவில் நிர்வாகிகள் நம்மிடம் கூறப்பட்ட செய்தியை தான் நாம் இந்த வீடியோவில் பார்த்து வருகிறோம். அதிமுகவில் எடப்பாடி பழனிசாமி அவர்களது பின்னால் இருந்தவர்தான் வேலுமணி அவர்கள். அதிமுகவின் முக்கிய நடவடிக்கைகள் எடுக்கும் பொழுது எடப்பாடிக்கு நம்பிக்கைக்குரிய நபராக இருந்தார். ஆனால் மக்களவை தேர்தலுக்கு பிறகு சில கட்டுப்பாடுகள் அதிமுகவில் எடுக்கக்கூடிய சூழல் ஏற்பட்டது. தொண்டர்கள் அதிமுகவை புறக்கணிக்கிறார்கள், தலைமையை புறக்கணிக்கிறார்கள் என்பதற்கேற்ப பல்வேறு விமர்சனங்கள் அதிமுகவில் வைக்கப்பட்ட போதிலும் எடப்பாடி பழனிசாமி அவர்களை எதிர்க்க யாரும் வரவில்லை. மேலும் இது அவர்கள் மீது இருக்கக்கூடிய பயமா என்று பார்த்தால் நிச்சயமாக கிடையாது. ஏற்கனவே அதிமுக மூன்று பிரிவாக இருக்கிறது. மீண்டும் மீண்டும் அதிமுகவில் குழப்பத்தை உண்டாக்கக்கூடாது என்பதற்காக தான் செயற்குழு கூட்டத்தை கூட்டி அதிமுக அடுத்து என்ன செய்ய வேண்டும், அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் செயல்பாடுகள் என்ன, 2026 சட்டமன்ற தேர்தலில் அரசியல் வியூகம் என்ன என்பதை தெரிந்து கொள்வதற்காக முன்னாள் அமைச்சர்களும் மூத்த நிர்வாகிகளும் அவசர செயற்குழு கூட்டத்தை கூட்ட வேண்டும் என்று எடப்பாடி பழனிசாமி அவர்களிடம் அறிவித்தார்கள். முன்னாள் அமைச்சர்களும் மூத்த நிர்வாகிகளும் ஒரு அறிக்கை ஒன்றை எடப்பாடியிடம் கொடுத்து இதை மக்களிடமும் தொண்டர்களிடமும் தெரியப்படுத்துங்கள் என்று செயற்குழுவிற்கு முன்பாகவே கொடுத்து விட்டார்கள். ஆனால் செயற்குழுவிலோ கொடுக்கப்பட்ட தீர்மானத்திற்கு பதிலாக எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தன் விருப்பத்திற்கேற்ப 13 தீர்மானங்களை தயார் செய்ததாகவும் அதில் 9 தீர்மானங்கள் எடப்பாடி பழனிசாமியின் பதவியை பாதுகாக்கும் விதமாக அவரை கட்சியிலிருந்து நீக்கவோ அல்லது கட்சியின் பதவியிலிருந்து பறிக்கவோ யாருக்கும் அதிகாரம் இல்லை என்பதற்கேற்ப 9 தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டதாகவும் 3 தீர்மானங்கள் திமுகவிற்கு எதிராகவும் அதிமுக வெற்றியடைவதற்காகவும் என்ன வழி இருக்கிறது என்பதை பார்ப்பதற்கான தீர்மானங்களாக தான் இது பார்க்கப்பட்டது. இதனால் அதிமுகவின் முன்னாள் அமைச்சர்கள் கடும் கோபமடைந்து எடப்பாடியே செய்தியாளர்கள் முன்பாக பேசாமல் தனி அறையில் முன்னாள் அமைச்சர் வேலுமணி அவர்கள் கன்னத்தில் அறைந்ததாக கூறப்படுகிறது.